அண்ணாமலை விவகாரத்தில் புதிய திருப்பம். அமித்ஷா தமிழகம் வரும்போது முக்கிய கோரிக்கையுடன் செல்லும் பாஜக தொண்டர்கள். அலறப்போகும் nayinar nagendran. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவில் அண்ணாமலை தலைவராக இருந்தபோது மிக மிகப்பெரிய அளவில் அடித்து ஆடிக்கொண்டிருந்தார். அவர் தலைமையிலான பாஜக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீத ஓட்டுகளை பெற்றது. அதே சமயம் அதிமுக கூட்டணி இருபது சதவீதம் மட்டுமே பெற்றது. அதோடு ஏழு தொகுதிகளில் அதிமுக வேட்பாளர்களை பாஜக வேட்பாளர்கள் பின்தள்ளினார்கள். இதனால் தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்து கொண்டு வருகிறது என்பதை அனைவரும் புரிந்து கொண்டார்கள். அதனால்தான் பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கூறி வந்த எடப்பாடி பழனிசாமி கூட தேடி சென்று கூட்டணி வைத்தார். காரணம், பாஜகவுக்கு மட்டுமே பதினோரு புள்ளி ஐந்து சதவீத ஓட்டுகள் இருக்கிறது. அதனால் இதுபோன்று வாக்கு வங்கி உள்ள கட்சியுடன் கூட்டணி வைத்தால்தான் வெற்றி பெற முடியும் என்பதை எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொண்டார். ஆனால் தமிழக பாஜகவின் தலைவரான nayinar nagendran வந்த பிறகு எந்த ஒரு பரபரப்பும் இல்லை. பெயரளவுக்கு மட்டுமே அவ்வப்போது ஒரு அறிக்கையை விட்டுவிட்டு அமைதியாகி விடுகிறார். இதனால் அண்ணாமலை இல்லாத பாஜக சத்தமில்லாமல் அடங்கி கிடக்கிறது. எல்லாவற்றையும் எடப்பாடி பழனிசாமி பார்த்துக் கொள்வார் என்பது போன்று பெரிதாக எந்த கருத்துக்களையும் nayinar nagendran வெளியிடுவதில்லை. பூத் கமிட்டி ஒன்றை மட்டும் உருவாக்கினால் போதும் என்கிற கணக்கில் தான் அவர் இருந்து கொண்டிருக்கிறார். அதோடு கடந்த தேர்தலில் அண்ணாமலை சரியானபடி பூத் கமிட்டி நிர்வாகிகளை நியமிக்கவில்லை. ஐம்பது சதவீதம் பேரை நியமித்துவிட்டு ஐம்பது சதவீதம் பேரை போலியாக சேர்த்து கணக்கு காட்டிவிட்டதாக குற்றம் சாட்டி வருகிறார். ஆனால் அவர் சொல்வது போன்று பூத் கமிட்டி உறுப்பினர்கள் இல்லாத போதும் அண்ணாமலை பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் ஓட்டுகளை வாங்கி காட்டினார். அதனால் பூத் கமிட்டி இருந்ததால் தான் மக்கள் ஓட்டு போடுவார்கள் என்றெல்லாம் கிடையாது. ஒரு கட்சியின் செயல்பாட்டை பொறுத்துதான் மக்கள் முடிவெடுக்கிறார்கள் என்று அவரது குற்றச்சாட்டுக்கு அண்ணாமலை ஆதரவாளர்கள் பதில் கொடுத்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி நெல்லையில் நடக்கும் பாஜக பூத் கமிட்டி நிர்வாகிகள் மாநாட்டில் கலந்து கொள்ள அமித்ஷா வரப்போகிறார். அப்போது தமிழக பாஜகவின் தொண்டர் படையினர் அமித்ஷாவுக்கு ஒரு கோரிக்கை வைக்கப் போகிறார்கள். அது என்னவென்றால், தமிழக பாஜகவில் தலைவர் மாற்றம் செய்த பிறகு கட்சியில் எந்த ஒரு எழுச்சியும் இல்லை. அண்ணாமலை தலைவராக இருந்தபோது சிக்ஸர் போர் என்று அடித்து ஆடிக்கொண்டிருந்தார். ஆனால் நயினார் டக்கடித்துக் கொண்டிருக்கிறார். இப்படி செயல்பட்டால் தமிழகத்தில் பாஜகவினால் வளர்ச்சியை நோக்கி செல்ல முடியாது. அதோடு nayinar nagendran தலைவராக இருப்பதால் அவ்வப்போது அறிக்கை வெளியிட்டு வரும் அண்ணாமலை பெரிதாக களத்தில் இறங்கி போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று செயல்படுவதில்லை. தலைவரை ஓவர்டேக் செய்தது போலாகிவிடும் என்று ஒதுங்கி நிற்கிறார். அதனால் அண்ணாமலைக்கு எப்போதும் போல் செயல்படக்கூடிய அதிகாரத்தை கொடுக்க வேண்டும். அப்போதுதான் தமிழக அரசியலில் பாஜகவை இன்னும் பெரிய அளவில் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல முடியும். nayinar nagendran தலைவராக இருந்தாலும் கூட அண்ணாமலையின் அதிரடியான செயல்பாடுகள் இருந்தால் மட்டுமே கட்சி வளர்ச்சி அடைந்து வெற்றி வாய்ப்புகளை பெற முடியும். எல்லாவற்றையும் எடப்பாடி பழனிசாமியை பார்த்துக் கொள்வார் என்று இருப்பது ஒட்டுமொத்த கூட்டணியின் வெற்றியையே பாதித்துவிடும். அதனால் அண்ணாமலைக்கு மீண்டும் ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்து களத்தில் இறக்கிவிடுங்கள் என்று அமித்ஷா இடத்தில் பாஜக தொண்டர்கள் கோரிக்கை வைக்க திட்டமிட்டுள்ளார்களாம்.
அதோடு பாஜக சார்பில் நடக்கும் நிகழ்ச்சிகளுக்கு அண்ணாமலை nayinar nagendran அழைப்பு விடுப்பதில்லை. அதோடு பாஜக சார்பில் நடக்கும் நிகழ்ச்சிகளுக்கு அண்ணாமலைக்கு nayinar nagendran அழைப்பு விடுப்பதில்லை. என்றாலும் கூட நெல்லையில் நடக்கும் நிகழ்ச்சியில் அமித்ஷா கலந்து கொள்வதால் கண்டிப்பாக அண்ணாமலைக்கு அதில் கலந்து கொள்வார் என்பதும் தெரிய வந்துள்ளது. அப்போது பாஜக தொண்டர்கள் தற்போதைய பாஜகவின் நிலைப்பாடு குறித்து அமித்ஷாவிடத்தில் கோரிக்கை வைத்து நல்ல முடிவெடுக்க வைப்பார்கள் என்றும் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் அண்ணாமலை அதிரடியாக களமிறங்கி பிரச்சாரத்தில் ஈடுபடவில்லை என்றால் பாஜக வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதே கடினமாகிவிடும் என்பதை அவர்கள் வலியுறுத்த திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, திமுகவிடம் பேரம் படியவில்லை, அதிமுக கூட்டணிக்கு திரும்பிய தேமுதிக. கடந்த தேர்தல்களில் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியில்தான் இடம்பெற்று வந்தது தேமுதிக. ஆனால் தங்களிடத்தில் வாக்குறுதி கொடுத்தது போன்று ராஜ்யசபா எம்பி சீட்டு தருவதாக அதிமுக மறுத்துவிட்டதால் அந்த கூட்டணியை விட்டு வெளியேறப் போவதாக கூறி வந்தார் பிரேமலதா. அதோடு முதலமைச்சர் mk.stalin Apollo மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுவிட்டு திரும்பிய பிறகு அவரது வீடு தேடி சென்று நலம் விசாரித்தார். இதனால் ஒருவேளை திமுக கூட்டணிக்கு தேமுதிக சென்று விடுமோ என்கிற கருத்துக்கள் வெளியாகி வந்தன. அதற்கேற்ப பிரேமலதா பனிரெண்டு தொகுதிகள் கேட்பதாகவும் mk.stalin ஒன்பது தொகுதி மட்டுமே தருவதாக கூறியிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகின. ஆனால் ஏற்கனவே திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள திருமாவளவன், வைகோ, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கே mk.stalin அத்தனை தொகுதியும் கொடுப்பதற்கு தயங்கி வருகிறார். அப்படி இருக்கும்போது எப்படி தேமுதிகவுக்கு ஒன்பது தொகுதி கொடுப்பார் என்கிற கருத்துக்களும் எழுந்து வந்தது. ஆனால் இந்த செய்திகளை தேமுதிக தரப்பு தான் திமுகவை ஆழம் பார்க்க வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் அதன் பிறகு திமுகவிடம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார்கள். அவர்களோ தேமுதிகவுக்கு இரண்டு அல்லது மூன்று தொகுதி மட்டுமே தருவோம் என்று சொல்லி அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார். இதன் காரணமாக தற்போது சத்தம் இல்லாமல் அந்த பேச்சுவார்த்தை முடித்துக்கொண்டு மீண்டும் அதிமுக பக்கமே திருப்பி இருக்கிறார் பிரேமலதா. அதன் காரணமாக தற்போது மீடியாக்களிடம் திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை வெளியிட தொடங்கியிருப்பவர் விரைவில் அதிமுக பாஜக தலைவர்களை சந்தித்து கூட்டணியை உறுதிப்படுத்தவும் திட்டமிட்டு வருவதாக தேமுதிக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதோடு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அடுத்த முறை கண்டிப்பாக தேமுதிகவுக்கு ராஜ்யசபா எம்பி சீட் கொடுக்கப்படும் என்று உறுதியளித்தார் எடப்பாடி. அதனால் அந்த வாய்ப்பையும் தவற விட்டுவிடக் கூடாது என்பதற்காக தற்போது திமுகவின் சகவாசமே வேண்டாம் என்று மறுபடியும் அதிமுக பக்கம் திரும்பியிருக்கிறார் பிரேமலதா. அடுத்த செய்தி, துணை ஜனாதிபதி வேட்பாளர்கள் திமுக திரிணாமுல் காங்கிரஸ் இடையே போட்டி, தடுமாறும் காங்கிரஸ். ஏற்கனவே துணை ஜனாதிபதியாக இருந்த ஜெகதீப் தங்கர் தனது பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து தற்போது பாஜக சார்பில் சி பி ராதாகிருஷ்ணனை தங்களது துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவித்துள்ளார்கள். இதற்கான தேர்தல் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெறுகிறது. பாஜக தங்களது வேட்பாளரை அறிவித்ததை அடுத்து இந்தி கூட்டணி கட்சிகளும் தங்கள் சார்பில் ஒரு போட்டி வேட்பாளரை நிறுத்த தயாராகி வருகிறார்கள்.
இந்த நேரத்தில் தமிழகத்திலிருந்து ஒருவரை துணை ஜனாதிபதி வேட்பாளராக பாஜக நிறுத்திவிட்டதால் அவருக்கு எதிராக திமுக வாக்களித்தால் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்ப்புக்கு ஆளாக நேரிடும் என்று யோசித்த மு க ஸ்டாலின் திமுகவின் எம்பி திருச்சி சிவாவை இந்தி கூட்டணி சார்பில் துணை ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்துவதற்கு முடிவெடுத்தார். அதையடுத்து டெல்லியில் நடைபெற்ற இந்தி கூட்டணி கட்சிகளின் ஆலோசனைக் கூட்டத்தில் தங்களது கருத்தை திமுக தெரிவித்துள்ளது. ஆனால் மம்தா பானர்ஜியின் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியோ எங்கள் கட்சி சார்பில் தான் துணை ஜனாதிபதி வேட்பாளரை நிறுத்துவோம் என்று கூறியுள்ளார்கள். இப்படி திமுகவுக்கு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையே மோதல் நடைபெற்றுக் கொண்டிருக்க காங்கிரசும் மற்ற கூட்டணி கட்சிகளும் அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு நபரை தான் வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்று கூறி வருகிறார்களாம். இப்படி நேற்று டெல்லியில் நடைபெற்ற இந்தி கூட்டணி கட்சிகள் ஆலோசனை கூட்டத்தில் முரண்பாடான கருத்துக்கள் நிலவி வருகிறது. அதோடு தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவரை பாஜக வேட்பாளராக நிறுத்துவதால் அவரை தான் திமுக ஆதரிக்க வேண்டும் என்பதல்ல, கடந்த காலங்களைப் போன்று காங்கிரஸ் கட்சி ஆதரிக்கும் நபரை ஆதரியுங்கள் என்று திமுகவை அறிவுறுத்தியுள்ளார்களாம். ஆனால் திமுகவும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியும் அரசியலுக்கு சம்பந்தமில்லாத நபரை நிறுத்தக்கூடாது என்று காங்கிரஸ்க்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறார்களாம். இதனால் எதிர்க்கட்சிகள் சார்பாக யாரை துணை ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்துவது என்பதில் கடும் குழப்பம் ஏற்பட்டுள்ளதாம். அதோடு இவர்கள் சார்பில் வேட்பாளரை நிறுத்தினாலும் எந்த பயனும் இல்லை என்கிற கருத்துக்களும் வெளியாகி வருகிறது. அதாவது ஒரு துணை ஜனாதிபதியை தேர்வு செய்ய முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்று ஓட்டுகள் வேண்டும். ஆனால் தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் நானூத்தி இருபத்தி மூன்று எம்பிகள் உள்ளனர். அதே சமயம் எதிர்க்கட்சிகளுக்கு முன்னூத்தி பதிமூன்று எம்பிகள் மட்டுமே உள்ளனர். அதனால் போட்டி வேட்பாளரை நிறுத்தினாலும் கூட தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணன் தான் வெற்றி பெறுவார். அதனால் இப்படி தேவையில்லாமல் போட்டி போட்டு வேட்பாளரை தேர்வு செய்ய இண்டி கூட்டணி கட்சிகள் ஆலோசனை நடத்தி வருவது கூட விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. துணை ஜனாதிபதி தேர்வு தேவையான எம்பிகள் இல்லாத போது இவர்கள் எதற்காக வேட்பாளரை களமிறக்குகிறார்கள்? மக்களவையில் ஒவ்வொரு நாளும் அமளியில் ஈடுபட்டு பொழுதை வெட்டியாக கழிப்பது போன்று துணை ஜனாதிபதி விவகாரத்திலும் எதிர்க்கட்சிகள் வெட்டி அரசியல் செய்கின்றனர் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகிறார்கள்.
ஆம்புலன்ஸ் டிரைவரை மிரட்டி கடும் விமர்சனங்களுக்கு உள்ளான எடப்பாடி பழனிசாமி. வேலூர் மாவட்டத்தில் உள்ள அணைக்கட்டில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று பொதுவெளியில் திறந்த வேனில் நின்றபடி மக்களிடத்தில் பிரச்சாரம் செய்தார். அப்போது அந்த கூட்டத்திற்கு நடுவில் ஆளில்லாத ஆம்புலன்ஸ் ஒன்று வந்தபோது அவர் கடும் கோபத்துக்கு ஆளாகிவிட்டார். அதையடுத்து கூட்டத்துக்கு நடுவே வேண்டுமென்றே ஆம்புலன்ஸை வரவைத்து இந்த அரசாங்கம் இடையூறு செய்கிறது. எதிர்க்கட்சிகள் கூட்டம் நடத்தினால் திட்டமிட்டே திமுகவினர் ஆம்புலன்ஸை அனுப்புகிறார்கள். இதுபோன்று உள்ளே ஆளில்லாத ஆம்புலன்ஸ் இனிமேல் வந்தால் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் தான் நோயாளியாக போவார் என்று எச்சரித்தார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் இப்படி அவர் பேசியது கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக ஆம்புலன்ஸ் ஆள் இல்லாமல் வந்தால் யாரேனும் நோயாளிகளை அழைத்து வரச் செல்வார்கள். அப்படி இல்லை என்றால் விபத்துக்குள்ளான யாரையேனும் அழைக்கச் செல்வார்கள். அப்படி இருக்கும்போது ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் டிரைவரை தாக்குவோம் என்று எடப்பாடி பழனிசாமி எப்படி சொல்லலாம்? அதனால் அவரது சொல்லை கேட்டு யாரேனும் ஆளில்லாத ஆம்புலன்ஸ் டிரைவரை தாக்கி விடாதீர்கள், அதேபோல் ஆம்புலன்ஸையும் நிறுத்தாதீர்கள் என்று பலரும் கேட்டுக்கொண்டு வருகிறார்கள்.